ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாக்காய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. உலகமெங்கும் இருக்கும் ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான காணொலியில நம்ம பார்க்க போறது 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி மாத ராசி பலன். அப்படி இப்படி ஒரு மாதம் ஓடிப்போச்சு. சரி, இந்த ஒரு மாதத்துல என்ன நடந்தது, ஏது நடந்தது, சரி பரவாயில்ல. இப்போ ரெண்டாவது மாதம் என்னென்ன மாதிரியான பலன்கள் நமக்கு கிடைக்க போகிறது ஒவ்வொரு ராசிக்கும் அப்படின்னு பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது நன்றிகள். நிறைய பேர் நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க, அது ரொம்ப பெரிய பாக்கியம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த காணொலியை முழுசாக பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதெல்லாம் வந்து எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். அடுத்தபடியாக இந்த பிப்ரவரி மாத பலன் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாத கிரக நிலைகள், கிரகங்கள் வந்து ஒரு இந்த மாதம் மாதம் நகர்றது பாருங்க, அதில் ஒரு 4 கிரகங்கள் சுழற்சி இருக்குது, பெயர்ச்சிகள். எப்படி அப்படின்னா, இந்த புத பகவான் மாத ஆரம்பத்தில் மகர ராசியில் இருக்கார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாள் தான், 3/2/2026 கும்பராசிக்கு வந்துடுறார். அதுக்கப்புறம் 25/2/2026 இந்த மாதம் முழுவதும் வக்ரகதியிலே இருக்கார், வக்ர ஆரம்பம். அதே மாதிரி 1 ஆயிடுத்தா 2, அடுத்தது யாருன்னா சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் மாத ஆரம்பத்திலிருந்து ஒரு 4 நாள் தான் மகர ராசியில இருக்கார். அதுக்கப்புறம் மாதம் முழுவதும் அவர் வந்து கும்பராசியில இருக்கார். அடுத்தபடியாக சூரிய பகவான், பிதாமகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் மாத ஆரம்பத்தில் மகர ராசியில இருக்கார். 13/2/2026 அவரும் கும்பராசிக்கு வந்துடுறார். அடுத்தபடியாக செவ்வாய் மாத ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா மகர ராசியில உச்சமடைந்து அற்புதமாக சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கிறவர் 23/2/2026 அவரும் கும்பராசிக்கு வந்துடுறார். ஸோ இந்த 4 கிரகங்களும் அப்படியே இந்த மாதம் அப்படியே வந்து கும்பராசிக்கு வந்துடுறாங்க. சனீஸ்வர பகவான் அதே மீன ராசியில தான் இருக்கார் மாதம் ஃபுல்லாக. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் அதே மிதுன ராசியில வக்ரகதியில தான் இருக்கார். பார்வையும் பார்த்தீங்கன்னா துலாமில் தனுசு கும்பம் ஆகிய ராசிகளில் விழருது. அடுத்தபடியாக ராகு கும்பராசியில தான் இருக்கார். கேது சிம்ம ராசியில தான் இருக்கார். இதுதான் இந்த மாத கிரக அமைப்புகள். அந்த வகையில் இந்த பிப்ரவரி மாதம் அப்படிங்கும்போது மாத ஆரம்பத்திலே தைப்பூசம் வந்துடுறது. தைப்பூசம் ரொம்ப அற்புதமான இது முருகப்பெருமானுக்கு, உங்களுக்கே தெரியும். முருகனுக்கு வேல் வழங்கிய ஒரு நாள். அதாவது அம்பிகை வந்து வேல் வழங்குறா. எங்க சிக்கல் அது இன்னமும் பார்த்தீங்கன்னா அந்த முருகப்பெருமானுக்கு அந்த வேல் கொண்டு கொடுக்கும்போது முகத்தில் அப்படியே பனி துளி போல வேர்வை அப்படியே வழியும். அது வந்து இன்னமும் நடந்துட்டு இருக்கு. அது பெரிய அதிசயம். அந்த வேல் கொடுக்கும்போது அப்படியே அந்த வேர்வை வர்றது ரொம்ப விசேஷமானது. ஏன்னா அவ்வளோ சக்தியாம் அந்த வேல் வந்து அவ்வளோ பலம். அதனாலே அதை வாங்கும்போது அந்த உஷ்ணம் தெரியறதான், அப்படி ஒரு ஐதீகம். ஆக இந்த பிப்ரவரி மாத கிரக நிலைகள் அப்படின்னு பார்க்கும்போது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான துலாம் ராசி நேயர்களே, இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி மாத ராசி பலன். இந்த ஜனவரி மாதம் ஓடிவிட்டது, பிப்ரவரி மாதம் உள்ளே நுழைந்து விட்டது. இந்த பிப்ரவரி மாதம் எப்படிப்பட்ட மாதம்? துலாம் ராசி அன்பர்களுக்கு நிறைய பேருக்கு பரவாயில்லைங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன். ஆனாலும் இந்த பிப்ரவரி மாதம் எப்படி பார்த்துடலாம். இப்போ கிரகங்கள் அப்படின்னு பார்க்கும்போது உங்களோட ராசிநாதன், முக்கியமாக உங்களோட ராசிநாதன் அஷ்டமாதிபதி சுக்கிர பகவான். நான் ஒவ்வொரு தடவையும் சொல்லேன், கவனமாக நீங்கள் சுக்கிர பகவானை வழிபாடு பண்ண பண்ண நல்லது. இந்த ராசிநாதன் சுக்கிர பகவான் மற்றும் பாக்யாதிபதியும் விரையாதிபதியுமான புத பகவான் ரெண்டு பேரும் பஞ்சமஸ்தானத்தில் ராகுவோட சேர்ந்துருக்காங்க. அடுத்தபடியாக உங்களோட லாபாதிபதி சூரிய பகவான் 12/2/2026 வரைக்கும் உங்களோட சுகஸ்தானத்தில் இருக்கார். அடுத்தபடியாக அவரும் பஞ்சமஸ்தானத்துக்கு வந்துடுறார், அவரும் ராகுவோடு சேர்ந்துடுறார். அடுத்தபடியாக உங்கள் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியும் களத்திராதிபதியுமான செவ்வாய் பகவான் சுகஸ்தானத்தில் உச்சமடைந்து சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். 23ஆம் தேதியிலேருந்து அவரும் வந்து உங்களுக்கு பஞ்சமஸ்தானத்துக்கு வந்துடுறார். ஆக 4ஆம் இடம் 5ஆம் இடம் தான். 4ஆம் இடத்துல 2 கிரகங்கள், அந்த மாத பிற்பகுதியில் அப்புறம் மாத கடைசியில் இந்த 2 கிரகங்கள் சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து 5ஆம் இடத்துக்கு வந்துடுறாங்க, ராகுவோட சேர்ந்துடுறாங்க. அடுத்தபடியாக சனீஸ்வர பகவான் சூப்பராக உங்களுக்கு பெரிய ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கார். பகைருன்னு ரோகம் அப்படிங்கிற 6ஆம் இடத்துல இருக்கிற உபஜயஸ்தானங்கள் ஒன்று. அது சாதாரணமாகவே துலாம் ராசி அன்பர்கள் தைரியசாலிகள், எது வந்தாலும் பார்த்துடலாம் அப்படின்னு ஒரு கை பார்த்துருவோம், இல்லையா விலகிடுவீங்க. அது எவ்வளோ கோடி கணக்கில் பணம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னாலும் வேண்டாம்னு ஒரு முடிவு எடுத்துட்டிங்கன்னா அப்படியே விலகிடுவீங்க. அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு பெரிய அனுகூலமாக உட்காந்துட்டுருக்கார். அடுத்தபடியாக குரு பகவான், குரு பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஆனால் வக்ரகதியில் இருக்கார். வரவுங்கிறது அப்படி இப்படி இருந்துட்டுருக்கு, இருந்தாலும் பார்வைங்கிறது சூப்பராக இருக்குது. என்னென்னா 5ஆம் பார்வை உங்கள் ஜென்மராசியை பார்த்துட்டு இருக்கிற எப்போவுமே குரு வந்து குருவும் சரி சுக்கிரனும் சரி புதனும் சரி நம்ம ஜென்மராசியை பார்க்குறது ரொம்ப விசேஷம். அடுத்தபடியாக சகாயஸ்தானத்தை பார்க்குறார், 7ஆம் பார்வை. 9ஆம் பார்வை உங்களோட பஞ்சமஸ்தானத்தை பார்க்குறார். சர்ப்ப கிரகங்கள் சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ராகு பகவான் உங்களுக்கு 5ஆம் இடத்துல இருக்கார். கொஞ்சம் குழப்பம் இருக்குது, டென்ஷன் இருக்குது, ஆனாலும் சமாளிக்கிறீங்க.
ஏன் ராகு 5ஆம் இடத்துலேருந்து குழப்பத்தை கொடுத்தா கேது லாபஸ்தானத்துலேருந்து உங்களுக்கு லாபத்தை கொடுக்குறார். குழப்பத்தை கொடுத்து லாபத்தை கொடுக்குறார். எப்பவுமே ராகு கேது ரெண்டு பேரும் தனித்தனி கிடையாது, ஒன்று தான், உடல் தான் வேற. அப்ப ஒரு கிரகம் உங்களுக்கு சின்ன குழப்பத்தை கொடுத்தா இன்னொரு கிரகம் உங்களுக்கு லாபத்தை காமிக்கிறது. அந்த வகையில் இதான் கிரக அமைப்புகள் இந்த மாதம் முழுவதும். என்ன, 4ஆம் இடம் 5ஆம் இடம் முக்கியமா சனி பகவான் தான் 6ஆம் இடத்துலன்னு சொல்லிட்டேன். அது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு உத்தியோகத்தில் ஒரு உயர்வை கொடுத்துட்டுருக்க, சம்பள உயர்வு, பதவி உயர்வு, என்னென்ன நீங்கள் கேட்குறீங்களோ அதெல்லாம் கொடுத்துட்டுருக்கார் சனீஸ்வர பகவான். ஏன்னா அந்த சனீஸ்வர பகவானுக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். ஏன் அப்படின்னா உங்கள் ராசியில தான் ஒரு உச்சம். ஏன்னா இந்த துலாம் ராசி அன்பர்கள் உழைக்கிறதுக்கு அஞ்ச மாட்டீங்க, நியாயத்துக்கு அஞ்ச மாட்டீங்க. நியாயம்தான் உங்களுக்கு, நியாயம் கண்டிப்பாக வேணும். நியாயம், நேர்மை, நீதி, இதுதான் பேசுவீங்க. இதுதான் உங்களுக்கு பெரிய ப்ளஸ்ஸு. அதே சமயம் இதனால தான் உங்களுக்கு சில பேரை வந்து உங்களை பிடிக்காது சில பேருக்கு. அதை பற்றி நீங்கள் கவலையே பட மாட்டீங்க. அதுக்காக நான் என்னோட கேரக்டரை மாற்றிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்கள் நீங்கள். அப்போ இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு 6ஆம் இடத்துல இருந்துட்டு அதி அற்புதமான ஒரு பலன்களை கண்டிப்பாக கொடுத்துட்டு இருக்கார். கடன் குறைஞ்சுன்னு இருக்கு, உடல் ஆரோக்கியமாக பரவாயில்லை, தைரியமாக இருக்கீங்க, சூப்பர். சர்ப்ப கிரகங்கள் அப்படிங்கிறது பஞ்சமஸ்தானத்தில் இருக்கார். ராகு குழப்பத்தை கொடுக்குறார், ஆனால் கேது லாபத்தை கொடுக்குறார். ஏற்கனவே சொன்னேன், சூப்பர். அடுத்தபடியாக இந்த குரு பகவான் உங்களுக்கு 9ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா ஓடிப்போனவனுக்கு 9ஆம் இடத்துல குரு இருந்தாலே ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லுவாள். அந்த வகையில் இந்த குரு 9ஆம் இடத்துல இருக்கிற விசேஷம் அப்படின்னாலும் வக்ரத்தில் இருக்கார். உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவானுக்கு பகை கிரகம் வக்ரகதியில் இருக்கிறது பரவாயில்லை அப்படின்னாலும் அந்த இடத்துல அவர் வந்து பாக்கியத்தை கொஞ்சம் கம்மி பண்ணுறார். இல்லைன்னு சொல்லவே முடியாது. நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லணும் எனக்கு, ஏன்னா எங்களுக்கு அப்போ தான் ஒரு உத்வேகம் கிடைக்கும். கண்டிப்பாக எல்லாருமே பாக்கியவானா இருக்கீங்களா? இப்போ குரு வந்து வக்கரத்தில் இருக்கார், உங்கள் ராசிநாதனுக்கு பகை கிரகம். சரி, எல்லாரும் அப்போ குரு வக்கரத்தில் இருந்துட்டே ரொம்ப அற்புதமாக இருக்கீங்க, நிறைய பொருளாதாரம் நல்லபடியாக இருக்குது, எல்லா விதத்திலும் நான் நல்லா சந்தோஷமாக இருக்கேன், என்னோட கஷ்டங்கள்லாம் குறைஞ்செடுத்து எனக்கு கஷ்டமே இல்லை, ஜீவனம் கஷ்டமே கிடையாது, எனக்கு வர வேண்டிய பணமெல்லாம் வந்துடுத்து, எனக்கு வீடு மனை வாகனம் இதெல்லாம் வாங்கணும்னு நினச்சேன், எல்லாம் வாங்கிட்டேன், எல்லாம் சூப்பராக இருக்கேன் நான். யாராவது ஒருத்தர் சொல்லுங்கள். சொல்ல முடியாது. ஏன்னா என்னதான் இருந்தாலும் குரு வந்து சுபக்கிரகம், அவர் வக்கரகதி அடையிறார் அப்படிங்கும்போதே கொஞ்சம் மத்தியமமான பலன்தான். பொருளாதாரத்தில் கொஞ்சம் சிக்கல், குடும்பத்தில் குழப்பம், எடுக்கிற காரியங்களில் கொஞ்சம் குழப்பம், தடை தாமதங்கள். இன்னைக்கு வாங்கணும்னு நினைக்கிறது நாளைக்கு வாங்குவீங்க, நாளைக்கு வாங்கணும்னு நினைக்கிறது அடுத்த வாரம் வாங்குவீங்க. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்.
ஆனாலும் குருவோட பார்வை உங்களுக்கு அற்புதமாக இருக்குது. என்னென்னா உங்கள் ஜென்மராசியை பார்க்குறது ரொம்ப விசேஷம். ஏற்கனவே நான் சொன்னேன் பத்தியில, சில கிரகங்கள், அதாவது சுப கிரகங்கள் புதன், சுக்கிரன், குரு, இதெல்லாம் வந்து நம்ம ஜென்மராசியை பார்க்குறது அவ்வளோ விசேஷம், தைரியமானது. ரொம்ப நாள் கழிச்சு அந்த மாதிரி ஒரு இது எல்லா நேரத்துலையும் கிடைக்காது. ஸ்ட்ரைட்டாக பார்க்குறது வேற, ஓரமாக பார்க்குறது வேற. ஐந்தாம் பார்வையாக பார்க்குறாரு, ரொம்ப விசேஷம். எப்பவுமே குருவுக்கு பார்த்தீங்கன்னா 5, 9 ரொம்ப விசேஷம். அடுத்தபடியாக உங்களோட முயற்சிகள் சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னா மூன்றாம் இடத்துல விழுது, அதுவும் குருவோட இடம்தான், அற்புதமானது. அடுத்தபடியாக ஐந்தாம் இடத்துல விழுது, சனீஸ்வர பகவானோட இடம். ஆனால் அங்கே தான் நான் சொன்ன மாதிரி அத்தனை கிரகங்களும் உட்காந்துட்டு இருக்கு. என்ன, இந்த புதன் சுக்கிரன் பஞ்சமஸ்தானத்தில் இருக்கார், ராகுவோட சேர்ந்துண்டு. சூரியன் 12ஆம் தேதியிலேருந்து அவரும் உள்ளே வரார். 23ஆம் தேதியிலேருந்து செவ்வாயும் உள்ளே வரார் ஐந்தாம் இடத்துக்கு. ஆனால் இதில் ஒரு பெரிய ட்விஸ்ட்டு, சந்தோஷம் என்ன தெரியுமா? குருவோட ஒன்பதாம் பார்வை. இந்த குருவோட ஒன்பதாம் பார்வையினால தான் சமாளிக்கிறீங்க. ஏன்னா ஐந்தாம் இடத்துல இருந்துட்டா கொஞ்சம் குழப்பம் இருக்கும். ஆனால் இந்த புதனும் சுக்கிரனும் இருக்கிறதுனால குழந்தைகளோட முன்னேற்றம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். குழந்தைகள் ரொம்ப அப்படியே படிப்படி படிப்படியாக அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்னு சொல்லுவா பாருங்க, அப்படியே ஏறிண்டு வர்றது உங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். என்னடா அது நம்ம குழந்தையாது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். என்னடா இது வரைக்கும் படிக்கவே இல்லை, இவ்வளோ நன்னா படிக்கிறதுங்க. நன்னா படிக்கிற குழந்தை இன்னும் நன்னா படிக்கும். அப்போ உங்களுக்கு சந்தோஷம் அதிகமாக இருக்கும். ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த குழந்தைகளுக்கும் சரி, உங்களுக்கும் சரி. உங்களுக்கு மனசில் எப்பவுமே உங்கள் குழந்தைகள் கொஞ்சம் உயர்வாக வரும்போது உங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்காதா சொல்லுங்கள்? இப்போ ஒன்றும் இல்லை, ஆனுவல் டேல உங்கள் குழந்தை வந்து பரிசு வாங்குறது அப்படிங்கும்போது நீங்கள் எல்லாரும் கை தட்டுறதை விட நீங்கள் கொஞ்சம் அதிகப்படியாகவே கை தட்டுவீள், கரெக்டாக? ஏன்னா உங்கள் குழந்தைகள் அப்படின்னு. எல்லா குழந்தைகளும் நம்ம குழந்தைகள் தான், ஆனாலும் உங்கள் குழந்தைகள்னு வரும்போது கைத்தட்டல் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அந்த வகையில் உங்களுக்கு நிறைய சந்தோஷம் கிடைக்கக்கூடிய ஒரு இந்த நேரத்தில் ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக கிடைக்கும். திடீர் திடீர்னு ஆன்மீக பயணங்கள் டக்கு டக்குன்னு பக்கத்தில் இருக்கிற ஒரு கோயிலுக்காக போயிட்டு வருவீங்க. ஒரு இதை வச்சுன்னு டூர் அடிச்சுட்டு வருவீங்க. ஒரு 4 கோயில் பார்த்து வரலாம், 5 கோயில் பார்த்து வரலாம், இந்த மாதிரிலாம் ஒரு சுச்சுவேஷன். ஆனால் இந்த சூரிய பகவான் உங்களுக்கு சுகஸ்தானம் அப்படிங்கிற 4ஆம் இடத்துல இருந்துட்டு கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் ஒரு மைனஸை கொடுக்குறாரு. ஆனாலும் நீங்கள் தெளிவாக இருக்கீங்க. சில மருத்துவ ரெமெடியெல்லாம் எடுத்துக்கிட்டு அப்படியே நீங்கள் சவாலே சமாளின்னு இருக்கீங்க. சில பேருக்கு விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்குது. வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருந்திருக்கு. அதேமாதிரி உறவினர்கள் ரொம்ப ஆதரவாக இருக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. அதேமாதிரி செவ்வாய் உச்சமடைந்து சில நன்மைகளை கொடுத்துட்டு இருக்கார், தைரியத்தை கொடுத்துட்டு இருக்கார், உத்வேகத்தை கொடுத்துட்டு இருக்கார், விவேகத்தை கொடுத்துட்டு இருக்கார். ஏன்னா 4ஆம் இடம்ங்கிறது சுகஸ்தானம் அப்படின்னா இந்த சுகஸ்தானம் தாயார் வழியில உங்களுக்கு சில நன்மைகள், தாய் மாமன் மைத்துனன்மார்கள் இவங்கெல்லாம் ரொம்ப அனுகூலமா இருக்கிறது, ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களுக்கு.
ஏன்னா தாய்மாமன் உறவுங்கிறது அடுத்த தகப்பனார், தாய்மாமன்கிறது அடுத்த தகப்பனார், தகப்பன் ஸ்தானம், அப்பா ஸ்தானம் அது தாய்மாமன். அந்த தாய்மாமன் உறவு உங்களுக்கு அற்புதமாக அமைஞ்சது, உங்களுக்கு பெரிய பாக்கியம். அந்த வகையில் ஒரு சில நன்மைகள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கு. இந்த குரு வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 3 6 குடையவன் 9ல் இருக்கார். உத்தியோகத்தில் ஒரு டிசைடிங் அத்தாரிட்டி நீங்க. ஆமே கொஞ்சம் கடன் இருக்கு, பெரிய அளவில் கடன் வாங்காதீங்க. எப்போவுமே இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு நான் தயவு செய்து மண்டியிட்டு கேட்டுக்கொள்வது, கடன் வாங்காதீங்க. கடன் வாங்கினீங்கனாலே கஷ்டங்கள். சரி, இந்த மாதிரி ஒரு அமைப்புல சூரியன் வந்து அப்படியே பஞ்சமஸ்தானத்துக்கு வந்துடுறார். அடுத்தது செவ்வாய் பகவானும் வந்த உடனே குருவோட பார்வையை வாங்குறதுனால உங்களுக்கு சில குழப்பங்கள் குறையும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள், மாதரசிகள், அவளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க பேர்ல வீடு வாங்குறதுக்கோ மனை வாங்குறதுக்கோ ஒரு சான்ஸ் கிடைக்கும். இப்போ உங்க வாழ்க்கை துணை இருக்காங்க, அவர் என்ன பண்ணுவார், யார் பேர்ல வீடு வாங்கினா ரொம்ப நல்லது, சரி நம்ம மனைவி பேர்ல வாங்கிடுவோமே அப்படிங்கிற ஒரு தாட்டு வரும். உடனே உங்க பேர்ல வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அது சந்தோஷம். அதேமாதிரி நீங்க எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமா இருக்கும். ஒவ்வொரு விஷயம் ஒரு வெற்றியை கொடுக்கும். சரி, பரிகாரமா என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி. மகாலட்சுமியை வழிபாடு பண்ணுங்கோ, அவ்வளவு நல்லது. ஏன்னா எல்லாருக்குமே ஒரு பொருளாதாரம்ங்கிறது கொஞ்சம் ப்ளஸ்ல இருந்தால் தான் எல்லாருக்குமே நல்லா இருக்கும், கரெக்டா? அப்போ மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணினீள் அப்படின்னாலே உங்களோட பொருளாதார முன்னேற்றம் அடையும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், எல்லாத்துலேயும் நீங்கள் எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக இருக்கும். இந்த மாதம் முச்சூடும் நீங்கள் சொல்ல வேண்டிய ஸ்லோகம் என்ன தெரியுமா? ஓம் ஸ்ரீ ஐஸ்வர்ய லக்ஷ்மியே நமக. சூப்பர். ஐஸ்வர்ய லக்ஷ்மி, லக்ஷ்மினாலே ஐஸ்வர்யம் தான். இதில் ஐஸ்வர்ய லக்ஷ்மினாலே இன்னும் அதிகம். ஆக ஓம் ஸ்ரீ ஐஸ்வர்ய லக்ஷ்மியே நமக அப்படின்னு 108 தடவை தினந்தோறும் சொல்லுங்க. மனசா சொல்லுங்க, எனக்காக சொல்லக்கூடாது, உங்களுக்காக சொல்லணும். உங்களோட பொருளாதாரம் நல்லபடியாக இருக்கணும்னு. ஆக இந்த சின்ன ஸ்லோகம் நீங்கள் சொன்னால்னாலே துலாம் ராசினியர்களுக்கு 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய மாதமாக கண்டிப்பாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான காணொலியில் உங்களை அற்புதமாக சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.